டேய் மாப்பிள, மாப்பிள ரவியா வெளியே வாடா.
என்னடா மாப்பிள, யார் இந்த சைக்கிளையா?
வர வழியில ஒரு ஊட்டம் இருந்துச்சு, தள்ளி வந்துட்டேன். நான் தேருமா?
மாப்பிள சின்ன பசங்களுக்கு குழந்தைங்களுக்கு எப்படியும் ஒரு 2000 ரூபாய் தர மாப்பிள.
நல்லதா போச்சு, நம்மளுக்கு ஒரு 1000 ரூபாய் வந்தா போதுமே.
காலையிலே நல்ல விஷயத்தோட வந்துக்கிறடா, உனக்கு ஏதாச்சும் கொடுக்கணுமே. இந்தா இந்த இலைய சாப்பிடு.
பாட்டி அவன் வேலையை காமிக்கிறா. நானா மாடாடா இந்த இலைய துண்டுறதுக்கு? இந்த இலைய மாடு கூட துண்ணாதாடா.
அதான் ஒன்னும் துண்ண சொல்றேன்.
நேதா
இல்ல மாப்பிள, நான் நல்ல எண்ணத்தோட தான் குத்தேன், நீ தான் இப்படி பேசுற.
டேய் சவுக்கர் ஜானிங்க முஞ்சா, உன் நல்ல எனக்கு தெரியும்டா, புட்றா.
ச்சே, உனக்காக கஷ்டப்பட்டு மரத்துல இருந்து ஒரு இலையை பிச்சுட்டுனேன். சாரி மரமே.
டேய் அநியாயம் பண்ணாதடா, இது எங்க இருக்குது எப்படி இருக்குது? 2000 ரூபாய் எப்படா வரான்?
மழை வர இறங்கின்னு வருது மாப்பிள, நீ என்ன பண்ணு, சைக்கிளை விட்டு போ, ஒரு 2 நாள் கழிச்சு வித்துக்கலாம்.
நான் ஏமாத்தலான்னு பாக்குறியா? கஷ்டப்பட்டு எடுத்துன்னு வந்ததுடா, நான் 100 ரூபாய் கொடுத்து தெத்திலன்னு பாக்குறியா?
அட யாரா இவன், மழை வரதுனால சொல்றேன், நீ யாரோ உடம்பா பேசினிக்கிற.
என்ன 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 இங்க சத்தம்?
வந்துட்டான் பாம் பிளாஸ்ட் வாயன். ஏதோ சின்ன பசங்க பேசினுக்கிறான், நீ நேத்திக்கா வரா?
டேய் தலகாணி மூட்டா, உன்னை தான் இங்க வர நான் சொல்றேன். சூடு சொல்றேன்ல, வயிற்றுக்கு நான் சாப்பாடு சொல்றேன், துண்டுறா.
இது உங்க அப்பா வீட்டு ரோடா? ரோட்ல தானே இருக்கிறான், உன் வீட்டுல இருக்கிறான்.
மாப்பிள கூட கூட பேசாதடா. எப்போ நீ என் கூட கூட பேசாதப்பா.
நான் உங்ககிட்ட நிறைய வாட்டி சொல்லிக்கிறேன், அது கூட சேராத சேராதுன்னு சும்மா அதுக்கிட்ட பேசிட்டு தான் மிச்சமா பேசிக்கிற நீ.
எப்போ சைக்கிள் விலைக்கு வந்துக்குதாம்ப்பா, வாங்கிக்கலாம்ப்பா.
சைக்கிளா எங்க திருடன்னு தெரியல, திருடனுக்கு பிறந்த
ஏய் எங்க அப்பனை திட்டுன்னு சொல்லி, எதனா திட்டுன்னு சொல்லாத.
திருடனுக்கு பிறந்த திருட மாதிரி தானே இருக்கான், இது எங்க திருடன்னு வந்தா?
யோ நான் சின்ன வயசா இருக்கும்போது எங்க ஆயா வாங்கி கொடுத்தது இது.
உங்க ஆயா மேனா மினிக்கு வாங்கி கொடுத்தா?
கரெக்டா சொன்ன மாப்பிள்ள, அதான் வாங்கி குடுத்துச்சு.
சரியா? என்ன ரேட்டு இது?
2000 ரூபாய் போதுன்னு மாப்பிள்ள தான் சொன்னான். எவ்வளவு தர?
இத்தியாடா 2000 ரூபாய்க்கு வாங்குவான். பெல் இல்ல, பிரேக் இல்ல, வீல் துரு பூச்சி போய் கிடக்குது, இத்த போய் 2000 ரூபான்னு சொல்லிங்கிற.
உன் புள்ள பாத்துல தானேங்கிறான், அவனை கேளாம்.
டேய் இது வாடா 2000 ரூபாய் போவான்.
இல்ல இல்ல எல்லாம் போயிடுச்சுல, ஒரு 200 ரூபாய் 300 ரூபான்னு போவோம்.
வா அப்படியே பிளேட்டை மாத்திட்டாடா, உங்க அப்பனுக்கு தப்பாம பிறந்துக்கிறியாடா.
மாப்பிள்ள புது சைக்கிள் தான் 2000 ரூபான்னு சொன்னேன், உடனே என் மேல சந்தேகப்படுறா.
சரியா எவ்வளவு தர நீ?
200 ரூபாய் ஒரே ரேட்டு, ஸ்பாட் பேமெண்ட்.
அப்படியே 1,00,000 ரூபாய் செக்கு கொடுக்குறாரு. ஃபாட் பேமெண்டான், ஃபாட் பேமெண்ட்.
மாப்பிள்ள வந்த வரைக்கும் லாபம் குத்துறா.
அப்பனும் புள்ளைய சேர்ந்துக்கின்னு நல்லா ஏமாத்துறீங்க.
ஆமா, இவர் ஏமாத்தி எல்ஐசி பில்டிங் கட்ட போறாங்க. குர்ரா மக்கி போன சைக்கிள் வச்சுக்கணும் 200 ரூபாய்க்கு.
மாப்பிள்ள வாங்கிக்கோ, சிப்ஸ் சாப்பிடலாம்.
இதுலயே பங்கு கேப்ப தானா?
என்ன மாப்பிள்ள நீ வேற நான் வேறயா?
கூலியா? இந்தா சைக்கிள்.
டேய் உண்மையை சொல்லு, உங்க ஆயா மேனா மீனுக்கு வாங்கி கொடுத்தானே?
மேனா மினிக்கு வாங்கி கொடுத்துதான், மேனா மினிக்கு வாங்கி கொடுத்துதான், மேனா மினிக்கு வாங்கி கொடுத்துதான், போதுமா?
போ, அவளா போய் சொல்ல மாட்டான்ப்பா. என்னப்பா சந்தேகப்படுறா? அப்படியேப்பட்ட குடும்பம் இல்லப்பா அவன்.
அவங்க ஆயா மேனா மீனுக்கு பத்தி உனக்கு தெரியாது, அவங்க அப்பன் கூட பரவாயில்ல, அது அதுக்கு மேல.
என்ன மாப்பிள்ள உண்மையாவா?
ஒன்னும் தெரியாத மாதிரி கேப்ப, ஒரு வாரம் கழிச்சு வரும், அப்ப தெரியும் உனக்கு அதை பத்தி.
பா 200 ரூபாய்க்கு சைக்கிள் வந்துச்சு, ஓட்டுறதுக்கு நல்லா இருக்குமா?
போ, அப்படியே உள்ள தள்ளி விடுப்பா, காத்தாடிங்கண்ணா.
சரிடா, தள்ளி விட்றேன் தள்ளி விட்றேன்.
அநியாயத்துக்கு 200 ரூபாய் கொடுக்குறானாடா உங்க அப்பா.
சரி விடு மாப்பிள்ள, அட்ஜஸ்ட் பண்ணிக்கா.
நான் இதை பிடிக்கணா?
கடைக்கு போய் சாப்பிடுவோம்.
ஊர் ஊரா திரியுறாங்க திருட்டு பசங்க, கவாய் பசங்க, அயோக்கிய பசங்க, நாதாரிங்க.
நான் அசிங்க அசிங்கமா காலையில கேட்டுன்னு வராங்க.
என்னப்பா என்ன ப்ராப்ளம்?
வீட்டு வாசல்ல சைக்கிள் நிறுத்தி வச்சிருந்தம்பா, எந்த கபத்தையும் சைக்கிள் தீனு போயிட்டாம்பா.
மாப்பிள்ள நான் எடுத்துன்னு வந்துடுறேன் அந்த சைக்கிள் தான் மாப்பிள்ள.
அவங்க நல்லா இருப்பாங்களா? நான் நடனம் ஆடி சொல்றாங்க, நல்லாவே இருக்க மாட்டாங்க.
எப்பா எப்பா அப்படிலாம் பொசுக்குன்னு திட்டாதப்பா. என்னப்பா நீ இப்படி பேசினுக்கிறா?
நாதாரி, இவனை நம்பி வேற சைக்கிள் வாங்கிட்டேன், திருட்டு சைக்கிள் அது.
எப்பா நீங்க பாத்தீங்களா? சின்ன சைக்கிள்ப்பா.
எப்பா எத்தனை போங்களுக்கு கூட அதை வாங்கினதுக்கு தான் நம்ம சாப்பிடணும்.
என்னடா தலைகாணி மூட்டை கோய்ப்பாடா, அது எப்படி எத்தனை போனவங்க கூட வாங்குறவங்க சாப்பிட விடுவீங்க?
எத்தனை போவோம் ஏதோ அர்ஜென்ட்ல எத்தனை போயிருப்பான், அதுக்கு வாங்கினது தானே பாவம் அதிகம்.
கரெக்டா தான்ப்பா சொல்றேன். டேய் நீ சொல்றான்.
அவங்க வாங்கினனுக்கு கை கால் ஈத்துக்கும்.
ஐயோ, கை ஏத்துக்கும் கால் ஏத்துக்கும் சொல்லிக்கிறது அந்த மூதேவி வேற.
நீ ஏன் பாயிரா?
அது ஒண்ணும் இல்லைங்க, அதை வாங்குற சட்டப்படி குறைய சொல்லக்கூடாது நீங்க.
அப்போ எங்க சைக்கிள் திருடு எதுவுமே சொல்லக்கூடாதுன்றியா?
ஏன்பா என்னத்துக்கு மத்தவங்க மேல குறை சொல்லிங்கண்ணே? நீங்க போங்க, அந்த பக்கம் யாராவது எத்தனை போய்க்கிறாங்களா பாருங்க.
எங்க சைக்கிள் போச்சு, நாங்க என்ன பண்ணுவோம்?
வாங்கணுக்கு முட்டை மாத்திரை வை, சைக்கிள் வந்துடும்.
மாப்பிள்ள
என்னடா உங்க அப்பா கொடுத்த 200 ரூபாய்க்கு சூனியம் தான் வைக்கணும்.
டேய் மாப்பிள்ள, இருந்தாலும் எங்க அப்பாடா.
டேய் நான் எங்க அப்பனை மதிக்கிறது இல்லடா, நான் உனக்கு மட்டும் உங்க அப்பா மேல புதுசா பாசம்.
இவங்க கேக்குற கேக்கு இப்படியே மரத்துல இருந்து மூஞ்செல்லாம் பழுகுத.
ஏம்பா நீ ஏன் ஞாயிற்று சொல்ல திட்டு போல வாங்குறது தப்பு தானே?
தப்பு தப்பு தான் போர்க்காளி, என்ன கோத்து விடுத.
அவரே சொல்லிட்டாரு, நீ முட்டை மாத்திரை வைப்பா சரியா போடா.
முட்டை மந்திரம் வச்சா சைக்கிள் கட்டுறோம்ல.
கச்சிடும் கச்சிடும்.
எப்பா அந்த மாதிரிலாம் வைக்காதீங்கப்பா. இப்படி போய் வரத்துக்குள்ள உங்க கூட்டான இருக்குமா சைக்கிள? கடவுளுக்கு இருக்கிறாரு.
இப்படி போயிட்டு வரத்துக்குள்ள இங்க இருக்குமா சைக்கிளா? யாருக்காக காத்து விடுறா?
ஐயோ, இவன் வேற கொஞ்சோண்டு ஒதுர வச்சுக்கணும், அரை மணி நேரமா பேசுறான்.
டே குப்பா குப்பா, நம்ம ஊர்ல எவனோ புதுசா வந்துடா திருடா.
இவன் வேற நேரம் காலம் தெரியாம என்னென்ன பேசுறான் பாரு. டேய் போடா.
உண்மைதான்பா, திருட்ட எவனும் வந்துக்கிறான்பா.
காலங்காலமா இந்த ஊர்ல நான் திருடி நானே என்னை விட்டு உன்னத்தான் வருவானா?
உணர்த்த யாரா? உன் புள்ளதான்.
யோ நான் வந்து கத்தி கடிக்கிறா போயா.
ஏய் பூசணிக்கா மூஞ்சியா, இங்கதான் கறியா?
வேற எங்க இருப்பாங்க? நான் இப்ப கத்தி கடிக்கிறா.
டேய் ஒரு சைக்கிள் ஒண்ணு பார்த்து வச்சுனா அத்தை எவனா ஆட்டையை போட்டு முடுக்குறான்டா.
சைக்கிளா எங்க பார்த்தா எப்ப பார்த்தா?
எப்பவுமே அவங்க வெளியே நிறுத்தி வைப்பாங்க, அத்தை எவனா ஆட்டையை போட்டு முடுக்குறான்.
மாப்பிள்ள அது சைக்கிள் தான் மாப்பிள்ள.
ஏய் எங்க சைக்கிள் தான் இது?
உங்க சைக்கிளா? அட கேனா பசங்க, நான் ஆட்டே போற சைக்கிளை நீங்க எப்பறம் திருட்டு போக விட்டீங்க?
சுத்தி வலிச்சு என்னன்னா பண்ணிக்கிறானுங்க இவனுங்க. இந்த தலைகாணி முட்டுக்கட்ட சைக்கிள் வாங்குறது தப்பா போச்சே.
நீ கவலைப்படாதப்பா, அந்த சைக்கிள் எப்படி இருந்தாலும் நான் கண்டுபிடிச்சிடும். அப்புறமா வந்து தீர்ந்து போ.
சொன்ன பாரு, 100ல ஒரு வார்த்தை.
இவனுங்க இதே கதையை ஓட்டுங்கிறானுங்களா? ஏய் போய் தேடுங்க.
சைக்கிள் பார்த்தா சொல்றீங்களா?
நாங்க சொல்லுவோம், எங்களுக்கு என்ன லாபம்?
டேய் டேய் கண்ணா, அமைதியாயிடுறா, மானத்தை வாங்கிட்டாதுடா.
இதுக்கு முன்னால தலைகணி மூட்டானா, இப்ப நான் கண்ணான்றா.
எப்பா 500 ரூபாய் தரேன்பா, சைக்கிளை பார்த்தா சொல்லுங்கப்பா.
500 ரூபாய் தரியா? எப்படி?
600 ரூபாய் தரடா, மானத்தை எடுத்துறாதடா.
500 ரூபாய் பத்தாதுப்பா, 1000 ரூபாய் கிடைக்குமா?
1000 ரூபாய் தானா? இந்தா சைக்கிள் எங்குன்னு சொல்லு.
மாப்பிள்ள.
ஐயோயோ, காசை வேற வாங்கிட்டீங்களே.
சொல்லு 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 சொல்லு, அவன் எங்க இருந்தாலும் சொல்லு.
சைக்கிள் அங்கதாங்குதா, மத்தபடி நான் எதுவும் சொல்ல விரும்பல. வாமாப்பிள்ள போலாம்.
சைக்கிள் இருக்குதா?
சைக்கிள் எங்க
சைக்கிள் எங்க இருக்குதா?
ஐயோயோ, காட்டி குடுத்துட்டு போச்சுங்களே.
இதோ இருக்குது உள்ள.
என்ன பண்றதுன்னு தெரியலையா? எவன் எடுத்துட்டு வந்து இங்க விட்டுருப்பான்? என் பேர் மேல கெட்ட பேர் வர வச்சானுங்களே எவனா.
இங்க தள்ளி விட்டவன சூனிய வச்சிடுறேன் இன்னைக்கு.
பூனையெல்லாம் வைக்காதுப்பா, எவன் கிடைக்கிறானா நான் அவனை அடிக்கிறேன், கவலையே படாத.
நீ பாத்துக்கிறேன்றியா?
ஆமா நான் பாத்துக்கிறேன்.
சரி, அவர் பாத்துக்கிறாரா, நம்ம போலாமா?
சரி வா நம்ம போலாம்.
ஏப்பா சைக்கிள் எங்க விடுவீங்க?
விட்டாந்தா விடும், அந்த எடுத்துன்னு போ.
சரிப்பா, நான் வந்து நைட்டுக்கு எடுத்துக்கிறேன்.
சரி வாடா நம்ம போலாம்.
ஐயோயோ, 200 ரூபா போச்சு, மானம் போயிட்டு இருக்குமே கொஞ்ச நேரத்துல.
டேய் குப்பா, நீ வேணும்னு சொன்னா நான் விட்டு ஊத்துருப்பா. எனக்கு முன்னால போய் திருடிக்கிறியா?
அட யாரா இவன்? உன் புள்ள தான் திருடின்னு வந்து என்கிட்ட 200 ரூபாய் கொடுத்துட்டு ஏமாத்தி முடிச்சு.
என் புள்ள திருடினா? ஆஹா, என் குடும்பத்தை காப்பாத்திட்டான் என் புள்ள.
சி, இதெல்லாம் ஒரு குடும்பம். கன்றாவி கன்றாவி கன்றாவி.